இப்போ நம்ம வந்து இந்துக்கள்ல தான் வந்து இந்த ஜோதிடம் எண்கணிதம் எல்லாம் பாக்குறோம். இதை தாண்டி உங்களுக்கு மற்ற மதங்கள்ல வர்றாங்களா?
எல்லா மதத்துலையும் வருவாங்க. எனக்கு நண்பர்கள் இப்போ கூட முஸ்லீம் மன்னார்னு ஒருத்தர் கும்பகோணத்துல இருந்து இப்போ பேசியிருக்காரு. பேசி நான் தான் இப்போ அரசியலுக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு, சொல்லியிருக்கேன்.
ஒரு வீடு வந்து எப்படி இருக்கணும்? எண்கணிதம் அடிப்படையில் இருக்கலாமா அல்ல ஜாதகம் அடிப்படையில் இருக்கலாமா? நீங்க எப்படி பார்த்து சொல்வீங்க?
ஒரு வீடு வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வீடு. இப்போ நீங்கள் ஒரு ரிசர்வ் ராசியாக இருந்ததுன்னா தெற்கு பார்த்த வீடு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு ராசி நாலு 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 கிரகத்துக்கு ஒரு மூலை, 12 நட்சத்திரத்துக்கு ஒரு மூளைங்கிற மாதிரி ஒரு 4 கிரகம் 3 கிரகம் இப்படி இருக்கு, ஒரு 3 கிரகம் இப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒரு கிரகங்கள் நிலையில் வீடு அமைஞ்சதுன்னா அந்த ராசிக்காரருக்கு நல்லதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அது அதே பிரகாரம் தான் இருக்கும்.
ராசியை பொறுத்து தான் அப்ப இதெல்லாமே வருது.
இல்லை, அந்த அதாவது வந்து அவை வந்து வீடு பார்க்குறப்ப வந்து ராசி பார்த்து தான் சில வீடுலாம் சொல்லுவாங்க.
ராசியின் அடிப்படையில தானே வருது.
இப்போ பெண்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ரிசர்வ் ராசியில் இருக்கிறேன்னா ரிசர்வ் ராசிக்கு தகுந்த பெண்கள் வீட்டில் அந்த வீட்டில் தான் அவங்களுக்கு நிம்மதியாக இருப்பாங்க. அந்த நிம்மதியாக இருக்கிறது குசுரா அவங்களுக்கு என்னன்னா, சார் நான் ரிசர்வ் ராசி அப்படின்னா ரிசர்வ் ராசி எந்த கட்டத்தில் இருக்குது, அந்த கட்டத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டில் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
இல்ல எண்கணிதம் அவங்களுடைய பிறந்த தேதியை வச்சு நீங்க இந்த மாதிரியான வீடுகள்ல
எண் கணிதம் பார்க்கறது வேறங்க. வீடு வந்து அவை குடியிருக்கிறது வீடு கேட்குறப்போ
அதுக்கு நட்சத்திரம் ராசி அடிப்படையில தான் நம்ம.
அது நட்சத்திர ராசி பேர். நம்ம இது எண் கணிதம் பார்த்துட்டு எந்த மூலையில் இருந்தாலும் இருந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஓ, ரொம்ப அக்யூரேட்டான்றது அப்ப ஜோதிடத்துக்கு தான் வருது.
அக்யூரேட்டான ஜோதிடம் இல்லை, அந்த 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 ஒவ்வொரு பெண்ணுக்கு உண்டான ஒரு கட்டங்கள் இருக்குல்ல ஜாதகத்தில்.
ம் ம் ம்
அப்போ வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? அவங்க நாங்கள் ரிசர்வ் ராசிங்க, எனக்கு வீடு எந்த பண்ணால் உனக்கு எங்கே போனாலும் சரியா செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறப்போ நீ என்னம்மா ராசி அப்படின்ட்டு நம்ம கேட்போம், புரியுங்களா?
ம்
அப்போ ரெண்டாம் நம்பர் அவிய ரிசர்வ் ராசி ரெண்டாம் நம்பர், டேட்டா பர்த் எல்லாரும் அவிய ரெண்டாம் நம்பரில், ராசியில் ரெண்டாம் நம்பர் இருக்காங்க. ராசியில் ரெண்டாம் நம்பர் இருக்கிறப்ப என்ன பண்ணுவீங்க? அது ஜாதகத்தோட ரெண்டாம் நம்பர் ரிசர்வத்தில் சொல்கிறாங்க.
ஓகே,
நம்ம எண் கணிதத்தில் ரெண்டாம் நம்பர் சொல்லுவோம். ரெண்டாம் நம்பர் போது தெற்கு பார்த்த வீடு,
சரி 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 சரி.
புரியுங்களா? அப்போ என்னன்னா சூரியன் ஏறும் பொழுதும் பார்க்கக்கூடாது, இறங்கும் பொழுதும் பார்க்கக்கூடாது.
நீங்க கழுத்தை போட்டுருக்குது என்ன மாலை? அது
இது வந்து கருங்காலி மாலை.
கருங்காலி மாலை இப்ப ரொம்ப ஃபேமஸா வந்துட்டு இருக்குது.
ஆமாம், நிறைய விளம்பரம் பண்ணிட்டாங்கல்ல, அதனால வளவு.
என்ன அதனால? ஆமா, என்ன பயன் அதனால? அது எங்க கிடைக்கு?
இப்போ இது வந்து என்னன்னா கருங்காலி மாலை வந்து நம்ம உடம்புல படுறப்ப வந்து துஷ்ட சக்திகள் வந்து வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம அப்படின்னு இல்லை, நான் ஜெபம் பண்றதுக்காக வாங்கி போட்டிருக்கேன், சிவனுடைய ஜெபம் மந்திரம்.
கையிலையும் போட்டிருக்கீங்க.
ஆமா, இது வேலை, இது மணி, இது வந்து கருமணி.
ஓகே. இது பொதுவாக யாரெல்லாம் போடலாம் அந்த கருங்காலி மாலைன்றது?
கருங்காலி மாலை எல்லாமே போடலாம், எல்லாரும் யார் வேணாலும் போடலாம்.
ஒரிஜினல் அது எங்க கிடைக்குது அது?
ஒரிஜினல். இப்போ இது நாட்டு மருந்து கடையில் நான் வாங்கினது 6-7 வருஷத்துக்கு முன்னாடி.
இல்ல அந்த கருங்காலி மரம் மரம் தானது?
இது மரம்.
மரம் அப்படின்றது எங்க? இங்க தமிழ்நாட்டுல இருக்கா?
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
தெரியாது, ஸ்ரீலங்கால இருக்கு, இலங்கையில தான் அது இருக்குது. சரி சரி. அண்ணன் சீமான் இருக்கிறாரு. இப்ப அவருடைய எதிர்காலம், அவருடைய டேட்டா பத்தி சொன்னா நீங்க சொல்ல முடியுமா?
அது அவரு தான் கேட்கணும், நீங்க கேட்டு நான் சொன்னு வச்சுக்கோங்க, அது தப்பா போயிடும்.
அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே ஜோதிடத்துல.
அதெல்லாம் சொல்றதெல்லாம் நாம ஏத்துக்க முடியாதுல்ல.
இல்ல, நீங்க ஒரு எண்கணித ஜோதிடர் அப்படின்னா வந்து நீங்க சொல்லலாமே. அது இப்போ இவரோட டேட்டா பத்தி இருக்குதுன்னா அப்ப அவரோட எதிர்காலம் என்னன்றது நீங்க சொல்லலாம்ல.
அது நான் வந்து சொல்றதுன்னா அவர்கிட்ட தான் சொல்லணும். நான் வந்து உலக மக்களுக்கே வந்து சீமானுடைய டேட்டா பற்றி வச்சு நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல முடியாது. நம்ம சொல்றேன், சீமானுக்கு மட்டும்தான் சொல்லணும்.
<laughs> அப்ப அது சார்ந்து நீங்க பேச மாட்டீங்க.
இல்லை, அதுதான் பேசுவோம், அவர்கிட்ட தான் பேசுவோம். அவர்கிட்ட உட்காருக்கிறப்ப நாங்கள் சில விஷயங்கள்லாம் பேசுவோம்.
ஓ அப்படி.
அவர் அதுக்கு மறுப்பு தெரிவித்தாலும் அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவோம். இப்போ இதெல்லாம் கூட நான் பேச முடியாதுல்ல. இப்போ எங்ககிட்ட சில விஷயங்கள் மறைக்க முடியாது.
பல ஜோதிடர்கள் வந்து வெளிப்படையாவே வந்து சொல்றாங்க, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரு வரமாட்டாரு, விஜய் வருவாரு வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி வெளிப்படையாவே சொல்றாங்க.
நான் வெளிப்படையாக அதை ஏவார ஒரு 100 பேர் ரஜினிகாந்த்
அவங்களுடைய ராசி நட்சத்திரத்தை வச்சு சொல்றாங்க. அதனால நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்லை ரஜினிகாந்த் வந்து ஒரு 100 சோதிடர் வந்து வருவார்னு சொன்னார். 100 சோதிடர் வந்து வரமாட்டாருன்னு சொன்னாங்க. 100 பேர் வந்து ரெண்டும் கட்டான சொன்னாங்க. அப்புறம் எல்லாமே பழிச்சுதான்.
இப்ப எதை நம்புறது?
எதை நம்புறதால சொல்ல முடியாது.
அந்த கேள்வி இருக்கிறதுனால வேண்டான்ட்டு. இப்ப என்னோட டேட்டா பர்த் வந்து 11/8/1979. சும்மா ஒரு சாம்பிளுக்கு நீங்க சொல்லுங்க.
1902
79.
சந்திர சனி சூரியன் 1 8 2 10 11 2 சந்திர. உங்கள் டேட்டா பர்த்தும் விதி நம்பர் 2 1 சந்திர ரெண்டாம் நம்பர்.
ம்
இந்த ரெண்டாம் நம்பர் என்னன்னா யோகாதிபதி, முன் யோகம் பின் யோகம்.
ம் ம்
ஆமாம், ஆனால் அதை வந்து சனி கெடுக்கிறான் மாந்தியில.
ம்
8ஆம் நம்பர் சனியா போச்சு.
சரி.
உங்களுக்கு வந்து சம்பாரிச்சு ஆசா பரவாயில்ல அப்படின்னு வர்றப்போ ஒரு பிரச்சனைகள், சின்ன பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து அப்படியே சால்வ் ஆகும்.
ஆ
ஏன்னா ரெண்டு பக்கம் சந்திரன் இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரும், அது சால்வ் ஆகும்.
ம் ம்
ஆமாம், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து யோகாதிபதி சந்திரன் இருக்கிறதுனால, இந்த சனி வந்து மாந்தியா இருக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ம் ம் எல்லார் வாழ்க்கையிலும் பிரச்சனை வருது இல்ல?
வந்தால் எல்லாரும் வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் மட்டும் தான் சொல்ல முடியும். நான் எல்லாத்துக்கும் இந்த ஜாதகம் உங்களுக்கு மட்டும்தான்.
இல்ல இல்ல, பொதுவாகவே வந்து எல்லாரோட வாழ்க்கையிலும் பிரச்சனைன்றது இருக்கும், சால்வ் ஆகும்.
எல்லாரும் வாழ்க்கையில் இல்லை பிரச்சனையே இல்லாத ஆளுகள்லாம் இருக்காங்க வாழ்க்கையில, நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு தெரியும்.
அப்படி யாரு இருக்க முடியும்? ம் ம்
பிரச்சனையே அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம் ம் எதுல?
ஏழை தான், ராஜ ஏழை ஏழை தான் குடும்பம்லாம் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க குடும்பம்லாம் நான் நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கேன்.
ஏழை.
பிரச்சனையே உள்ள குடும்பமெல்லாம் இருக்கு.
ம் ம்
நாம் அவ குடும்பத்தில் எந்த நம்பரை பார்த்தாலும் 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இருக்கு. அவிகளுக்குள்ளேயே சண்டை கட்டிக்குவாங்க, அவிகளுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க, ஆனால் ஒன்றா இருப்பாங்க.
ம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்தி எடுத்து கூட குத்திக்குவாங்க, ரத்தம் வரும், ஆஸ்பத்திரி கூட்டுவாங்க.
அதெல்லாம் பிரச்சனை தானே?
அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
அது பிரச்சனையில தானே வரும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு குடும்பம்லாம் நான் பார்த்துருக்கேன். அவிகளையெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையா இருக்கிறீங்க. அதனால தனித்தனி வீட்டுல எல்லாம் பிரித்து போய் தனியாக இருங்க. தனியாக இருந்து உங்கள் நவக்கரங்களை இந்த 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ராகு கேதுவியே கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். கும்பிட்டு ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் மெயின் பண்ணி போயிட்டு இருங்க.
என்னுடைய எதிர்காலம் மட்டும் சொல்லுங்க. நிகழ்காலம் இறந்த காலம் விட்டுடுங்க, அது நடந்து முடிஞ்சு போச்சு. எதிர்காலம் எப்படி இருக்கும்?
உங்களுக்கு வந்து என்னதான் வந்து உங்க குடும்ப வாழ்க்கையில் வந்து வீட்டுக்காரனால கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும்.
ம் ம்
8ஆம் நம்பராக போச்சு. நீங்கள் பொறுமையாக இருந்தாலும் அவர் சீண்டி விட்டு விட்டு தான் இருப்பார்.
ம்
இருந்தாலும் நீங்கள் அனுசரித்து போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ம் ம்
புரியுங்களா? ரெண்டாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து எதிர்காலம் வந்து நல்லா இருக்கு.
ம்
யோகாதிபதி வந்து 28, அதாவது சனியும் சந்திரனும் சேர்ந்து சூரியனா மாறுறான் வருஷத்துல.
ம் ம்
அதனால வந்து உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு புகழுக்குரியதை சூரியன் இழுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பான்.
ம்
இப்போ நீங்க எங்க போனாலும் சரி பரவாயில்லப்பா, அந்த பொண்ணு பரவாயில்ல அப்படிங்கிற சொல்றதுக்கு சூரியன் புகழுக்குரிய இழுத்துட்டு போயிடுவான்.
ம்.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து 2 சூரியன் சேர்ந்து சந்திரனா மாறான் 11ஆம் தேதி பிறந்ததுனால.
சரி. ம்
அப்ப 2 சூரியன் சேர்ந்து சந்திரனா மாறுறப்போ ரேசிங் கோபம் கீவம் எல்லாமே வந்தாலுமே அப்படியே சாந்த குணமா இருந்து ஒரு காரியமா இருந்து சேர்ந்து ஜெயிச்சுட்டு அப்படியே நீங்க விலகி போயிட்டே இருப்பீங்க.
ம் ம்
எதிராளி வந்து கோபக்கார பயங்கரமா அவன் மேல கோபமா இருக்கு, வெறுப்பா இருக்கு, என்ன வேணாலும் இருக்கு.
ம்
சரி, இந்த இடத்துல நம்ம காரியத்தை சாதிச்சுக்கிட்டு நம்ம வேலையை முடிச்சுக்கிட்டு நம்ம போயிடுவோம் அப்படிங்கிறதுக்கு அந்த சந்திர 2ஆம் நம்பர்ல இருக்காங்க.
ம்
அதனால வந்து என்ன உங்க காரியத்தை சக்சஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன் வனா கடுக்கிட்டு போனா எனக்கு என்ன, ஏன் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் போ.
ம்
அந்த இடத்துல அந்த கோபமே இருந்தாலும் வெளிக்காட்டிக்க மாட்டேன்.
ம் ம்.
அதுதான் சந்திரன்.
எதிர்காலத்துல என்ன தொழில்ல நான் வந்து நிரந்தரமாக இருப்பேன், எதுல வாழ்க்கை வெற்றி பெறும்?
இப்போ உங்களுக்கு சந்திரன் அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து தொழில் அப்படிங்கிறத வந்து வாய்ஸை விடாது, வாய் வேசிய புலப்பத்தான் நினைக்கிறீங்க.
ம். சரி சரி
உங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு சந்திரன் கிடையாது, 2 சந்திரன்.
சரி.
கூட்டு எண்ணும் சந்திரன், பிறந்த எண்ணும் சந்திரன். அது என்னதான் மனசுக்குள்ள சில விஷயங்கள்லாம் இருந்தாலுமே இந்த இடத்துல போனோம்னா இன்ன பேசணும்னா நம்ம சரி வரும், இதை பேசி நம்ம சரி பண்ணி அந்த காரியத்தை சாதிச்சு போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியே போய் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க.
ம் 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 ம்.
அதான் சந்திர யோகம்னு சொல்லுவாங்க.
இல்ல அதான் எந்த ஃபீல்டு நீங்க ரியல் எஸ்டேட் ஃபீல்டு பண்ணலாமா, இல்ல இந்த ஃபீல்டா, ஃபீல்டுன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, இந்த துறை உனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு.
நீங்க வாய் பேசி எந்த ஃபீல்டா இருந்தாலும் ஜெயிக்கலாம். உங்க வாய் தான் உங்களுக்கு முதலீடு, பணம் காசு முதலீடு கிடையாது.
சரி சரி.
அதை இப்போ நீங்க ரியல் எஸ்டேட்டுக்கு போனோம்னா என்னென்ன அதை வரும் வீடு மார்க்கெட்டிங், வாய் தான் பேசணும்.
ஆ ஆ. மார்க்கெட்டிங்கு. ம் ம் ம். சரி.
வாய் தான் உங்களுக்கு. வாய் என்ன பேசி என்ன பண்ணீங்கன்னா நம்ப வைப்பீங்க.
ஆ.
ஒரு ஆதாரத்தோடு நம்ப வச்சு அந்த வேலையை முடிஞ்சு சக்சஸ் பண்ணி போயிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வாய் தான் முதலீடு.
ம். வெளிநாட்டு யோகம் இருக்கா?
வெளிநாட்டு யோகம் இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
இருக்குது. போற வாய்ப்புகள் இருக்கா? அரசியல்.
யோகாதிபதி சந்திரன் தானே.
ஓ.
இப்போ உங்களுக்கு என்ன இதுல என்ன ரகசியம் அப்படின்னா,
ஆ.
டெய்லி நீங்க வந்து ரெண்டு பேர்த்தையும் பாக்குறீங்க, சூரியனையும் பாக்குறீங்க, சந்திரனையும் பாக்குறீங்க, புரியுங்களா?
ம் ம்
அப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலையும் சுத்தக்கூடிய பவர் வந்து யாருக்கு உண்டு?
ம்
சூரியனுக்கும் சந்திரனுக்கும்.
ம்
இந்த எண்கணிதத்தினுடைய ரகசியமே.
ம்
இப்போ சூரியன் வந்து காலையில தோண்டி சாயங்காலம் வரைக்கும் நீங்க அதை பாக்குறீங்க.
ம்
ஆனா நீங்க எங்க போனாலும் அந்த சூரியனை பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா?
கண்டிப்பா பார்ப்பேன்.
அது இரவுல நீங்க எங்க போனாலும் சந்திரனை பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்ப்பேன்.
அப்ப நீங்க உலகம் பூரா சுத்தினாலே அந்த கிரக நிலையில் உள்ள ஆளு தானே நீங்க.
வெளிநாட்டு யோகா இருக்கின்றீங்க.
ஆமா, நீங்க சூரிய சந்திரனுக்கு அதிபதி உங்களுக்கு. அப்ப நீங்க எங்க சுத்தினாலும் என்ன பண்ணுவீங்க?
சரி. ஆ
அது வந்து உங்களுக்கு தடுங்களே கிடையாது.
சரி சரி சரி.
இதுதான் இந்த எண் கணிதத்தில் உள்ள ரகசியம்.
ரகசியம். எதன் அடிப்படையில நீங்க அக்யூரேட்டா சொல்ல முடியும்?
நீங்க பிறந்ததுனாலதான், நீங்க பிறந்ததே இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற ஒரு சந்திரன் சூரியன் ஆதிக்கத்தில் பிறந்ததுனாலதான் சொல்ல முடியும்.
என் கணிதத்தை பிறந்தவர்.
இதே ராகு தசைன்னு தான் நீங்க எப்பமா போவீங்க, சண்டை கட்டிட்டு கிடப்பீங்க. உங்க சண்டையே பெரிய பிரச்சனையா இருக்கு.
சரி, அரசியலுக்கு வருவனா?
அரசியலுக்கா? இப்ப அரசியல் தானே இருக்கீங்க. சந்திரன் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே உள்ள போந்துட்டு தான் வருவாங்க.
வருமானத்தை கொடுக்கக்கூடிய துறைனா எனக்கு எதுவாக இருக்கும்?
வருமானத்துக்கு வாய் தான் வருமானத்தை கொடுக்கும்.
எந்த துறையா இருந்தாலும் வர வாயை வச்சு பொழைச்சிக்கலாம்.
வாய் தான், வாயை வச்சு தான் முளைக்க முடியும்.
ம் ம்
ஏன்னா உங்களுக்கு வந்து சில பேர் வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பர்காரன் தான் உங்களோட சண்டை கட்டுவான்.
7 நம்பர் அது கூட்டுத்தொகையில வரணுமா?
4ஆம் நம்பர் கூட்டுத்தொகையில் வந்தாலும் சரி, டேட்டா படத்தில் இருந்தாலும் சரி, எந்த இதில் இருந்தாலும் சரி.
மாதம்
அதாவது வந்து 4ஆம் நம்பரு மாதம், பிறந்த தேதி, மாதம், வருஷம், இந்த மூணு எது வந்தாலும் சரி, கூட்டுத்தொகையை வந்தாலும் சரி, அதை மட்டும் தான் உங்களோட ஆர்குமெண்டே பண்ணுவாங்க.
4 7 நமக்கு செட் ஆகாதுன்றீங்க.
செட் ஆகாது, உங்களுக்கும் செட் ஆகாது, அவருக்கும் செட் ஆகுது, உங்களுக்கும் செட் ஆகுது.
ஆர்குமெண்ட்.
அவர் கண்ட உடனேயுமே நீ ஒரு எதிரி வந்துட்டான், ஐயா வந்துட்டான், இவங்கிட்ட சாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு தானே இருக்கும்.
எனக்கு ராசியான நம்பர் என்ன நம்பர்?
யாருக்கு?
எனக்கு 5.
உங்களுக்கு 5. ஆமா, பேர் 5 வச்சுக்க இன்னும் நல்லா இருக்கும்.
ஈஸ்வரினோட பெயர்.
இந்த பெரிய டேட்டா எழுதுங்க.
ஆனா இப்ப எழுதுறது வந்து KV Eswari.
8
K வந்து இனிஷியலு, பின்ற இதை முதல் எழுத்து எடுத்துட்டு ஈஸ்வரின்னு நான் போட்டு எழுதுறேன். இப்ப எல்லாமே இப்படிதான். KV Eswari, KV Eswari.
Eswari, அது நல்லா இருக்கும். புகழுக்குரிய நம்பர்
அது மாத்தின பிறகுதான் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது.
அது நல்லா இருக்கும். அது கரெக்டாக இருக்கு.
கரெக்டா இருக்குது.
புகழுக்குரிய புகழுக்குரிய நம்பர் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே, KV ஈஸ்வரின்றது.
நல்லா
அப்ப நீங்க வர்றவங்களுக்கு அந்த மாதிரி நீங்க உங்களால மாத்தி கொடுத்துட முடியும்.
மாற்றி கொடுக்கலாம்.
நம்ம நியூமராலஜி படி அந்த பெயர்களை மாத்தினோம்னா வெற்றின்றது வரும்.
அதாவது உங்களுக்கு வந்து இந்த 2ஆம் நம்பர் வந்து பிறந்த எண்ணும் 2, விதி எண்ணும் 2.
ஆ ம் ம்
இந்த 2 சந்திர யோகத்தில் இருக்கிறதுனால வந்து நீங்கள் 8ஆம் நம்பர்ல இருந்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே வந்துட்டு இருக்கு.
ம்
அதாவது கே போடா முடிக்காமா, கே போடா முடிக்க நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துருக்கு.
பெரிய பிரச்சனை வந்துருக்குமா? ஆ ஆ
இப்போ இந்த மாதிரி ஈஸ்வரி கேவி ஈஸ்வரின்னு நீங்கள் போட்டதுனால இப்போ வந்து இது வந்து புகழுக்குரியவன்.
கேவி ஈஸ்வரி. ம்
இந்த பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். இந்த பேரை உங்களுக்கு ஒரு வகை அப்படி இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கு. ஏய் என்ன அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு கூடுப்பா, அந்த ஈஸ்வரி பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த பேரே உங்களுக்கு வந்து இருக்கு.
ம் ம் இல்லை, இப்பவே அப்படிதான் இப்ப கூப்பிடுறாங்க.
அப்படி அது அப்படிதான் போய்கிட்டு இருக்கு அது.
கரெக்டா சொல்லிட்டீங்க நீங்க. வீடு வாங்குற மாதிரி யோகம் இருக்கா? எந்த வருஷத்துல நடக்கும்?
வீடு நீங்கள் தானே வாங்கியிருக்கணுமே.
இல்லையே, வாடகை வீட்டுல இருக்கு. எந்த வருஷம் வாங்குவோம் அக்யூரேட்டா?
வீடு வந்து யோகம் இருக்கு.
ம்
சந்திரன் வந்து உங்களுக்கு வீட்டுக்காரர் கண்டிப்பாக வந்து சந்திர யோகத்தில் வந்து வீடு உள்ள வீட்டு வந்து உங்கள் சொந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கணும்.
ம்
ஆனால் நீங்கள் வீட்டில் வயலில் இருக்க, இப்போ சொந்த வீடு ஊரில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எதுவுமே இல்லை, வீடு இல்லை,
இல்லையே, இது வீடு வந்து கண்டிப்பாக நீங்கள் வீடு சொந்த வீடு வந்து இருந்தே ஆகணும்.
வாடகை வீட்டில் தான் இப்போதைக்கு இருக்கிறேன். அதான் அந்த வீடு வாங்கன்னா எந்த வருஷத்துல நடக்கும் அது?
இந்த 3 வருஷத்துக்குள்ள நீங்கள் வாங்கிடுவீங்க.
இன்னும் 3 இயர்ஸ்ல, இன்னும் 3 வருஷம் ஆகுமா?
ஆமாம், 3 வருஷத்துக்குள்ள வாங்கிடுவீங்க.
ஓ சரி சரி சரி.
ஏன்னா உங்களுக்கு என்னென்னா
ம்
யோகாதிபதி சந்திரன் இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த டைம் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு கொஞ்சம் டாப் லெவல் இருக்கு.
ம் ம் ம்
இந்த கிரகங்கள் எல்லாமே மாறிட்டாங்க, எல்லாமே மாறுறதுனால ஒரு 3 வருஷத்துக்கு 24, 25, 26 3 வருஷத்துக்கு நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ ஏதாவது ஒரு பிளான் இருக்குது, வீடு வாங்குற பிளான் இருக்கும்.
ம் ம்
அது வந்து நீங்கள் ஒரு தகுதியுமே ஏதாச்சும் லோனுக்கு என்ன போட்டு வாங்கலாம்.
ம் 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 அப்போ ஆஃபீஸ்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா?
வாங்கினாலும் அதை கட்டிடலாம் இந்த 3 வருஷத்துக்குள்ள.
ஆஃபீஸ் தொடங்கலாமா? இப்போ அலுவலகம் ஒன்று போடலான் இருக்கிறேன், போடலாமா?
10க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
6.
பூவில் ஒன்று சொல்லுங்கள்.
எதில்?
பூ
பூவில் வந்து எனக்கு பிடிச்சது வந்து மல்லிகைப்பூ.
வாங்கலாம், உடனே போடலாம்.
போடலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பண்ணலாம். Okay okay.
சுக்கிரன் அதிர்ஷ்டசாலி தான். சுக்கிராதிபதி மல்லிகைப்பூ மனம் உள்ளது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
அந்த இடத்துல வந்து பண்ணுங்க.
ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர தசை, சந்திர தசை இதெல்லாம் வந்து சொல்றாங்கல்ல, நீங்களும் அதே மாதிரி சொல்றீங்களா?